Padma Bhushan doctor captain Vijayakanth அவர்கள் மறைவின் ஓராண்டு நிறைவை ஒட்டி தேமுதிகவினர் நினைவஞ்சலி. நடிகரும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரான பத்மபூஷன் டாக்டர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி உடல்நலக் குறைவால் காலமானார். கழகத்திற்கும் தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கும் கோடான கோடி தமிழர்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் பேரிழப்பாக அமைந்தது. உயிரிழந்த கேப்டன் அவர்களின் ஓராண்டு நிறைவு பெறுவதை முன்னிட்டு Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் எதிரே நகர கழகத்தின் சார்பில் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. நகர கழக செயலாளர் நகர்மன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ராஜசேகர் அவர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கேப்டன் அவர்களது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் மெழுகுவர்த்தி ஏந்தி கட்சி தொண்டர்கள் மௌன அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்வில் மாவட்ட அவைத் தலைவர் கிருஷ்ணன், மாவட்ட துணை செயலாளர் CD Pandian, மாநில பொதுக்குழு உறுப்பினர் செல்வகுமார், மாவட்ட விவசாய அணி செயலாளர் சரவணன், ஒன்றிய துணை செயலாளர் ஹரி, கொள்ளிடம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் முகமது முனாஃப், வழக்கறிஞர் குமரேசன், SPR Bhaskar, ஒன்றிய இளைஞரணி செயலாளர் வடிவேலு, பொதுக்குழு உறுப்பினர் செல்வம், கேப்டன் மன்ற செயலாளர் ரஞ்சித் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.